உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, எரேமியா 1:8, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். உங்களை காப்பாத்துறதுக்காகவே தேவன் உங்களோடு கூட இருக்கிறேன்றாங்க. அழிக்கும் தேவன் அல்ல, அழிப்பவர் அல்ல, நம்மளை காப்பாத்துறதுக்காக தான் கூட இருக்காரு. எத்தனையோ பேர் இந்த உலகத்துல நம்மளுக்கு எப்படி அழிக்கலான்னு காத்துட்டு இருக்காங்கல்ல. நம்மளை எப்படி அழிக்கிறது, என்ன செய்து அழிக்கிறதுன்னு காத்துட்டு இருக்கும்போது இவர் மட்டும், இவர் ரொம்ப நல்லவரா இருக்காருங்க இயேசு. ஆனாலும் இவர் மட்டும் நம்ம கூட இருந்து என்ன பண்றாருன்னா காப்பாத்துறாராம். ரொம்ப ரொம்ப நல்லவருங்க. அவருக்கு எக்கச்சக்க வேலை இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு உங்களோடு கூட இருந்து காப்பாத்துறதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்காரு. உங்களை காப்பாத்துவார், உங்க பிள்ளைங்களை காப்பாத்துவார், குடும்பத்தை காப்பாத்துவார், உங்க வேலையை காப்பாத்துவார், உங்க பிசினஸை காப்பாத்துவார். ரொம்ப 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 நல்ல தேவன். அழிப்பவர் அல்ல இயேசு, யாரையும் அழிப்பவர் அல்ல, காப்பாத்துவார். சரிங்களா? உங்களை காப்பாத்துறதுக்காகவே கூட இருக்கிறேன் அப்படின்றாரு. எவ்வளோ சூப்பர்ல. அதான் இயேசு. அவரை நல்லா உறுதியா புடிச்சுக்கோங்க, காப்பாத்துவாரு. ஓகேங்களா? இந்த நோவா குடும்பம் தேவன் மேல ரொம்ப அன்பா இருந்துச்சுங்க. அந்த குடும்பத்தை மட்டும் கப்பல் ஏத்தி அனுப்புனாருங்க. 8 பேரை மட்டும் தான் கப்பல்ல ஏத்துனாரு, வேற யாரையும் ஏத்தலையே. கப்பல் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. வாயால தான் சொல்லி கொடுத்தாரு, டிக்டேட் பண்ணாருங்க. வாயால சொல்லி நம்ம நோவா செய்தாங்க. எவ்வளோ கஷ்டம் இல்லை அது. அவனுக்கு எந்த ப்ராக்டிக்கல் நாலேஜே கிடையாது நோவாக்கு. கப்பல் இப்படிதான் செய்யணும், மெஷர்மெண்ட் சொன்னார், இந்த அளவுகள் வச்சு செய், இந்த கொப்பேர் மரத்தை வச்சு செய். பக்கத்துலேயே இருந்தார். முன்ன பின்ன எந்த அனுபவம் கிடையாது கப்பல் செய்யறதுக்கு நோவாவுக்கு எந்த அனுபவம் கிடையாது. ஆனா தேவன் வாயால வாயால டிக்டேட் பண்ணாருங்க. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் படிச்சு பாருங்களேன். அவன் தேவன் டிக்டேட் பண்ண டிக்டேட் பண்ண வாயால சொல்ல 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 நோவா வந்து செய்தாங்க. அந்த நோவா செய்த கப்பலை நம்பி அந்த குடும்பம் ஏறிச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும் பாருங்க. தேவன் கூடவே இருந்து அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு கப்பல் செய்து அந்த கப்பல்ல ஏத்தி தேவன் அந்த குடும்பத்தை அனுப்புனாருங்க. எப்படி இல்லை, கூடயே இருந்தார், கூடயே இருந்தார். நோவா குடும்பத்தோட கூட இருந்தார். எதற்கு? காப்பாற்றுவதற்காக.
நோவா குடும்பத்தை வெளியில விட்டா கஷ்டம், இந்த தண்ணியில அழிஞ்சிடுவாங்க சொல்லிட்டு கப்பல் ஒன்று செய்ய கத்து கொடுத்து அவங்கள காப்பாத்தினாரு. உங்களை காப்பாத்துறதுக்காக உங்க கூட தாங்க இருக்காரு. அதனால கவலைப்படாதீங்க. அவர் உங்களை எப்படி காப்பாத்துறது அவருக்கு தெரியுங்க. அதனால வாய் திறந்து நீங்க கேளுங்க, அவர் சொல்லுவார், நீங்க செய்யுங்க. காப்பாற்றப்படுறீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க காப்பாற்றப்படுறீங்க. உங்க குடும்பம் காப்பாற்றப்படுது. ஏன்னா ரொம்ப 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 நல்ல இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். எதற்கு? காப்பாற்றுவதற்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்காக நீங்க உங்க பிள்ளைங்களோடு இருக்கிறீங்க. நன்றி அப்பா. சாமி, பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. இப்போ ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்றதுப்பா? தயவு செய்து அங்கெல்லாம் அனுப்பாதீங்க. பரலோகத்துக்கே எங்களை அனுப்பிடுங்க. அங்கதான் போறதுக்கு ஆசைப்படுறோம் சாமி. உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ சுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல பறந்து உங்களை பார்க்க நாங்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பா, இந்த 7 வருட அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியிலெல்லாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. கூப்பிட்டுக்கோங்கப்பா. இப்போ சுத்தமா வாழ்றது மனிதனால் கூடாது. அதற்கும் உங்க உதவிதான் தேவைப்படுதுப்பா. 3வது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் அரசாட்சி செய்வதற்காக வருவீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.